நீலகிரி மாவட்டத்தில் கோடை சீசன் ஏப்ரல் மே மாதம் நிலவும் இதமான காலநிலையை அனுபவிக்க சுமார் ஒன்பது முதல் பத்து லட்சம் சுற்றுலா பயணிகள் வந்து செல்கிறார்கள். அவ்வாறு வரக்கூடிய சுற்றுலா பயணிகளை மகிழ்விக்க மே மாதம் ஒன்றாம் தேதி முதல் அம்மாதம் இறுதி வரை மலர் காட்சி மற்றும் பல்வேறு கோடை விழா நடத்தப்படுவது வழக்கம். அந்த வகையில் இருபதாவது ரோஜா கண்காட்சி உதகையில் உள்ள நூற்றாண்டு ரோஜா பூங்காவில் நடைபெறவுள்ளது. அதற்காக பூங்காவில் உள்ள முப்பத்தி இரண்டாயிரம் ரோஜா செடிகளில் நான்காயிரத்து இருநூற்று ஒரு ரோஜா ரகங்களை கொண்ட ரோஜா பூங்காவில் கவாத்து செய்யும் பணிகளை இன்று நீலகிரி மாவட்ட ஆட்சித்தலைவர் லக்ஷ்மி பவ்யா தன்னீரு தொடங்கி வைத்தார். தற்பொழுது கவாத்து பணிகள் மேற்கொள்வதன் மூலம் கவாத்து செய்த ரோஜா செடிகளில் ஏப்ரல் முதல் வாரத்தில் இருந்து மே மாதம் இறுதி வரை ரோஜா மலர்கள் பூத்துக் குலுங்கும். அவ்வாறு பூத்துக் குலுங்கும் ரோஜா மலர்கள் சுற்றுலா பயணிகளின் கண்களுக்கு விருந்தாக அமைய உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிகழ்ச்சியில் தோட்டக்கலைத்துறை இணை இயக்குநர் சிபிலா மேரி, தோட்டக்கலைத்துறை உதவி இயக்குநர் ரோஜா பூங்கா ஃபைசல் மற்றும் பூங்கா பணியாளர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
வணக்கங்க. இன்னைக்கு நம்ம ரோஸ் கார்டனில் ப்ரூனிங் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஒரு பத்து நாளில் நம்ம ஒரு தேர்ட்டி டூ தௌசண்ட் செடிக்கு வந்து இந்த ப்ரூனிங் பண்ணிவிட்டு four thousand two hundred varieties கிட்டத்தட்ட இருக்குது ரோசஸ். இது வந்து இப்போ ப்ரூனிங் பண்ணால் நமக்கு ஏப்ரல் ஃபஸ்ட் வீக்லேருந்து ப்ளூமிங் ஸ்டார்ட் ஆகும். ஸோ நிறைய டூரிஸ்ட் வருவாங்க பீக் சீசன்னால. இது ஒரு நல்ல அட்ராக்ஷனாக இருக்கும்.
The Big Shop, a shop where your shopping never ends. Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.